தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பத்து அமைச்சர்கள் நீக்கம், தமிழக அமைச்சரவையில் பத்து அமைச்சர்கள் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக அமைச்சரவை மாற்றம் நடைபெற உள்ளது. பத்து அமைச்சர்களை மு க ஸ்டாலின் வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த பத்து அமைச்சர்களுக்கும் ஓய்வு கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சரவையில் வயது மூத்த பத்து அமைச்சர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். மேலும் திமுகவை சார்ந்த பத்து இளைஞர்களுக்கு அமைச்சரவையில் வாய்ப்பளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ளதை அடுத்து இந்த அதிரடி மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்தே இந்த மாற்றம் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை சார்ந்த அமைச்சரை அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும் மூத்த அமைச்சர்களான Sattur Ramachandran, Duraimurugan, K N Nehru, Attur I Periyasamy, அமைச்சர் பொன்முடி ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வயது மூத்த அமைச்சர்கள் இவர்களுக்கு ஓய்வு அளிக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் வயதில் இளைய இளைஞர்களான சங்கரன்கோயில் ராஜா, சோழவந்தான் தொகுதி வெங்கடேசன், மானாமதுரை தமிழரசி உள்ளிட்ட இளைஞர்களுக்கு அமைச்சரவையில் இடமளிக்கலாம் என்று கூறப்படுகிறது. பத்து அமைச்சர்கள் நீக்கப்படுவது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. திமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்தாலும் கூட இளைஞர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளது. தமிழக அமைச்சரவை மிகப்பெரிய மாற்ற மாற்றங்களுடன் தமிழக அமைச்சரவை மிகப்பெரிய மாற்றம் செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த பத்து அமைச்சர்கள் நீக்கப்படுவார்கள். புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்கும் விழா நடைபெறும் என்று கூறப்படுகிறது.